ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli Channel. நான் உங்க சுகுமார். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட மொபைலில் நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 3 சைட்ஸ் மட்டும்தான் ரொட்டேட் பண்ணி நம்மளால பார்க்க முடியும். தலைகீழாக ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம மொபைலில் இருக்க display தலைகீழாக ரொட்டேட் ஆகாது, அதாவது reverse போர்ட்ரேட்டில் ஒர்க் ஆகாது. ஆனால் சில மொபைலில் இது இருக்குது அவைலபிளாகவே, அதாவது 1+1 இது மாதிரியான மொபைலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம தலைகீழாக இப்படி நம்ம ரொட்டேட் பண்ணுறதுனால நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி நம்மளோட சார்ஜ் போடுற போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஹெட்ஃபோன் போர்ட் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. இப்போ நார்மலாக நம்ம சார்ஜ் போடுறோம் அப்படின்னும் போது சார்ஜ் எடுத்து நம்ம மாட்டிட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது போல நமக்கு கையில் இடைஞ்சலாவே இருக்கும். ஸோ அந்த டைம்ல நம்ம தலைகீழாக திருப்பிட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா கேபிள்லையும் டேமேஜ் வராது, நம்மளும் ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் அதே போலயே நீங்கள் ஹெட்ஃபோனில் பாட்டு கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களோட ஹெட்ஃபோன் போர்ட் வந்து கீழே இருக்கு இந்த ஜாக் போர்ட் அப்படின்னும் போது உங்களுக்கு கையில இடிச்சிட்டு இருக்கும், இந்த இடத்துல உள்ள கேபிளும் ப்ராப்ளமாக வரும். ஸோ நீங்கள் ரொட்டேட் பண்ணிட்டு இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் பாட்டு கேட்கும் போது உங்களுக்கு கேபிளும் ப்ராப்ளம் வராது. ஸோ இது மாதிரி நம்மளோட display வை தலைகீழாக ரொட்டேட் பண்ணுறதுனால நமக்கு ரொம்பவே useful ஆக இருக்கும். ஸோ அதை எப்படி நம்ம ரொட்டேட் பண்ணுறது அப்படின்னு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த அப்ளிகேஷனோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் ரொட்டேஷன் contorl அப்படின்னு இருக்கும். இது ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. அண்ட் இந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இது போல் உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய portrait நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது தான். இதில் இருக்கக்கூடிய reverse portrait அப்படின்ட்டு மூணாவதாக இருக்கக்கூடிய கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட display அப்படியே தலைகீழாக சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் மொபைலில் ரொட்டேட் பண்ணி நீங்கள் நார்மலாக எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே போல் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சார்ஜ் போடும்போது, ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணும்போது, இல்லை ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு தலைகீழாக யூஸ் பண்ணணும் அப்படின்னும் போது இது ரொம்பவே useful ஆக இருக்கும். அண்ட் நீங்கள் யூஸ் பண்ணி முடிச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா எகைன் இந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. கீழே பாருங்க ஸ்டாப் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். இந்த ஸ்டாப் சர்வீஸை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எப்படி ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகுதோ அது போல் நீங்கள் ரொட்டேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ரொம்பவே useful ஆக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.